ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. 354 நாளையும் கடந்து போர் நிலவரம் போயிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தொகுப்பை வந்து பார்க்கலாம். நிறைய வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் லெபனான் சம்பந்தமாகவே தான் வந்திருக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம காசாவை பத்தி பார்த்துட்டு நம்ம உள்ள போலாம். நேற்றைய தினமும் பாத்தீங்கன்னா காசாக்குள்ள வந்து பல இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதனுடைய விளைவாக வந்து 3 மெர்கோவா டேங்குகளை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா போராளிகள் தாக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து வெளியாயிருக்கு. அதே போல 2 D9 புல்டோசர்கள் தாக்கப்படக்கூடிய வீடியோக்கள் வெளிவந்திருக்குது. இன்னுமே அங்க வந்து தரைவழி தாக்குதலானது ஓயாம போய் கொண்டுதான் இருக்குது. இது இல்லாம ரஃபா பகுதியில நேற்று நடந்த தாக்குதல்ல ஒரு 4 பேர் இறந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து அங்கேயும் அவ்வப்போது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுட்டே இருக்கு. நம்ம நேற்று கூட சொன்னோம், ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னு சொல்லி. இப்படி ஒரு பக்கம் காசாக்குள்ள வந்து எப்பயும் போல போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் லெபனான் தான் இருக்கிறதுலே கொடூரத்தின் உச்சமாக வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க. முந்தா நேற்று ஒரு தாக்குதல் பண்ணாங்க. அந்த தாக்குதலின் விளைவாக மட்டுமே வந்து பார்த்தா இதுவரையும் 558 பேர் வந்து இறந்திருக்காங்க. நம்ம நேற்றைய வீடியோல வந்து சொல்லியிருப்போம், முதல்ல 200ன்னு சொன்னோம், அதுக்கப்புறம் வந்து 500 கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு சொன்னோம். இப்ப பாத்தீங்கன்னா 558 கிட்டத்தட்ட 560 பேர் வந்து இறந்திருக்காங்க. இதுவரையும் எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்கிருந்து அவங்களை இன்னும் எடுத்து முடிக்க முடியல. ஏன்னா இவங்க போட்டதெல்லாம் bunker blaster bomb. Bunker blaster பாம்புங்கிறது வந்து நிலத்தை குடஞ்சிட்டு போய் தாக்கக்கூடியது, பங்கர் வரையும் போய் தாக்கக்கூடியதா இருக்கும். அதனால அந்த பாம்பு போட்டனால அந்த கட்டிடங்கள் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து நிலத்துக்குள்ள போயிருச்சு. அதனாலதான் இத்தனை நாளா 2 நாளா பொறுமையா மீட்டுட்டு இருக்காங்க. இப்ப இத்தனை பேர் வந்து இறந்திருக்காங்கன்னு தெரியுது. அது போக அடிப்பட்டவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? 1835 பேர். அத்தனை பேர் வந்து பார்த்தா இதுல வந்து படுகாயமடைந்திருக்காங்க. கேட்கும் போது காசாவை விட ஒரு பெரும் தாக்குதலாகத்தான் இது பார்க்கப்படுது. அது இல்லாம இன்னைக்கு உலக நாடுகளே அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாலும் ஒரு நல்லதும் நடக்காதுன்னு மட்டும் நமக்கு தெரியும். ஐநாவும் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி வந்து யார் வேணா எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நீங்களும் தெரிவிக்கலாம், நானும் தெரிவிக்கலாம். ஆனா இதனால இது எதுவுமே குறைய போறதில்ல. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே தொடரும்னு தான் சொல்லப்படுது. அதுலயும் நேத்துலாம் வந்து பார்க்கும்போது அங்க பெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த பெக்கா அப்படிங்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா காமனான இடம். அதாவது இந்த பக்கம் வந்து பார்த்தா இஸ்ரேலு, அந்த பக்கம் பார்த்தா லெபனான், அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அந்த பெக்கா இடம். அந்த பெக்கால என்ன பண்ணிருக்காங்க, பாதியா பிரிச்சிருக்காங்க. நடுவுல ஒரு கோடை போட்டிருக்காங்க. அந்த கோட்டு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ளூ லைன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ லைனுக்கு இந்த பக்கம் யார் இருப்பாங்கன்னா இஸ்ரேல் இருப்பாங்க, அந்த பக்கம் வந்து பார்த்தா லெபனான் இருப்பாங்க. இதுவரையும் வந்து பார்த்தா அந்த ப்ளூ லைனை யாருமே கடந்து வரல. அதாவது இஸ்ரேல அந்த பக்கம் போல, அவங்க இந்த பக்கம் வரல. அப்படின்னா தரைவழி தாக்குதலுக்குள்ள யாருமே இன்னுமே நுழையிலேன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, தரைவழி தாக்குதலை மட்டும் கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ணுங்க, நீங்க வான் தாக்குதலே பண்ணிட்டு இருங்க, தரைவழி தாக்குதலை வந்து நாங்க இப்ப கண்டிக்கிறோம்னு இருக்காங்க. கண்டிக்கிறோம்னா வேற காரணமெல்லாம் இல்ல, உள்ள போனா இப்ப தோத்துருவாங்க. அதனால வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. வான் தாக்குதலை பண்ற வரையும் பொதுமக்கள்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. தரைவழிக்குள்ள போனா நேரடியா வந்து போராளி குழுக்களோட சண்டை போடணும். இவங்க வந்து என்னைக்காவது போராளி குழுக்களோடு சண்டை போட்டு ஜெயிச்சிருக்காங்களா? அதுக்கு வந்து துப்பே கிடையாது. அதனாலதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலும் அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வான் தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க.
வான் தாக்குதலை பண்ணி மக்களை அழிக்கிறது ஒரு சாதனையாக நினைச்சிட்டு இன்னைக்கு நிறைய ஊடகங்கள் பார்க்கலாம். ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்களுடைய ஊடகங்களை தவிர மற்ற ஊடகங்கள் எல்லாம் பார்க்கும்போது அங்க வந்து இஸ்ரேலுடைய கைதான் ஓங்கி இருக்குன்னு சொல்றாங்கன்னு. இஸ்ரேலுடைய கை எப்படி ஓங்கி இருக்குது? ஏன்னா பொதுமக்களை வந்து எண்ணிக்கை பார்க்கும்போது அங்க 2000 பேர் அடிபட்டிருக்காங்க, 500 பேர் இறந்திருக்காங்கன்னா பார்க்கும்போது அது ஒரு பெரிய தாக்குதல், அது வந்து பெருசா பேசப்படும். அதே மறுபக்கம் இஸ்ரேல் என்ன இழந்தாங்க அப்படிங்கறது பார்க்கணும். பதிலுக்கு பதில் பொதுமக்களே ரெண்டு பக்கம் தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு நாள் மட்டும் 4 ராணுவ தளங்கள் தாக்கப்பட்டிருக்கு, முக்கியமான ராணுவ தளங்கள். அந்த தளங்கள்ல இருந்துதான் என்ன பண்றாங்க, ஆளுகளை எல்லாம் அமுச்சு விடுறாங்க, படைகளை அமுச்சு விடுறாங்க, பொருட்களை எல்லாம் கொடுக்குறாங்க, தகவல் எடுக்கிறாங்க. அப்படியான 4 ராணுவ தளத்தை தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 3 விமான நிலையத்தை தாக்கியிருக்காங்க. நேத்து வரையும் நம்ம வந்து ஒண்ணுதான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த ராமட் டேவிட் விமான நிலையம் உட்பட இன்னும் 2 விமான நிலையங்கள்னு சொல்லி 3 விமான நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்கு. இதனால என்ன லாபம்னு சொல்லுங்க. அந்த 3மே பாத்தீங்கன்னா போர் செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய விமான நிலையங்கள். அதை தாக்கிட்டா அங்கிருந்து தாக்குதல் வர்றது குறையும். இப்ப இவங்க பொதுமக்கள் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பதிலுக்கு அவங்களும் போய் பொதுமக்கள் அடிச்சா இங்க 500 பேர் செத்த மாதிரி அங்க 500 பேர் சாவாங்க. மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு பெரிய தாக்குதல் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த பக்கம் 1000 பேர் சாவாங்க. மறுபடியும் இவங்க தாக்குதல் பண்ணா அந்த பக்கம் 1000 பேர் சாவாங்க. இது புத்திசாலித்தனமா? அதுக்கு பதில் அவங்க அடிச்ச உடனே அவங்க எங்கிருந்து அடிக்கிறாங்களோ அந்த இடத்த அழிச்சிட்டோம்னா திருப்பி அங்கிருந்து தாக்குதலே வர முடியாத மாதிரி பண்றது புத்திசாலித்தனமான்னு பாத்துக்கணும். அதை தான் இந்த பக்கம் லெபனானுடைய போராளி குழு பண்றாங்க. இவங்க போய் பொதுமக்களை தாக்கி ஆயிரக்கணக்கான பேர்த்த அங்க கொன்னு குவிச்சா கூட திரும்ப நம்ம பொதுமக்களை தாக்குறது இதுக்கு தீர்வு கிடையாது. முதல்ல அந்த இராணுவ தளம், அந்த விமானத்தளம், அங்க இருக்கக்கூடிய உளவுத்தளம், இதை மூணையும் அழிக்கணும். அது மூணும் அவங்கள்ட்ட இல்லாட்டினா அவங்களால அந்த தாக்குதல் பண்ண முடியாது. அதை அடிக்கணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து போராளிகள் புத்திசாலித்தனமாக அதை தான் தாக்கி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல இஸ்ரேலுங்கிறது வந்து ஒரு விமான தளத்தை வச்சோ இல்ல வந்து ஒரு இராணுவ தளத்தை வச்சோ இயங்கக்கூடிய இடம் கிடையாது. அங்க நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான படைகள் இருக்குது, இடங்கள் இருக்கு. ஏன்னா அத்தனையும் வச்சுட்டு அவன் இத்தனை நாளும் அங்க சண்டை போட்டு தான் புடிச்சிட்டு இருக்கான். அவனுடைய நாட்டுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா சண்டை சண்டை சண்டை. அவன் வந்து யார் நம்மளை எதிர்ப்பா, அவங்களை நம்ம எப்படி அடிக்கலாம், யாருடைய இடத்த திருடலாம், இப்படியே தான் அவங்க பாத்துட்டு இருப்பாங்க தவிர, அப்படி இருக்கும்போது அங்க நிறைய இருக்கும், தினமுமே குறி வச்சு தாக்கிட்டே இருப்பாங்க. பொதுமக்களை தாக்குறதை விட அதை தாக்குறது வந்து பார்த்தா அடுத்த நாள் வரக்கூடிய தாக்குதலை குறைய வைக்கிறதுக்கு ஒரு காரணமா போயிடும். அப்படி வந்து பார்க்கும்போது அவங்க புத்திசாலித்தனமா அதை தான் முதல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் நாம சொன்னா கூட நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்கலைக்கழகத்துடைய ஒரு முக்கியமான ஆசிரியர் அவர் ரொம்பவே புகழ்பெற்ற ஆசிரியர். அவர் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா, இஸ்ரேலு லெபனான்ல இருந்து போராளி குழுக்கள் வெள்ளை கொடியை ஏந்திட்டு I am so sorry அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பை கேட்டவாறு உங்களிடத்துல வந்து சரணடையணும்னு சொல்லிதான் எதிர்பார்த்து தானே இப்படி பொதுமக்கள் மேல தாக்குதல் செய்றீங்க. நீங்க பொதுமக்களை தாக்கினா அவங்க பயந்துருவாங்க, பொதுமக்கள் போராளி குழுக்கு வந்து அழுத்தத்தை கொடுப்பாங்க, அந்த போராளி குழு உங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது என்னைக்குமே நடக்காது. அவங்க என்னைக்குமே அந்த மாதிரி வெள்ளை கொடி ஏந்தி வந்து பழக்கமே கிடையாது. நீங்க எத்தனை பொதுமக்களை அழிச்சாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கு துணை நிற்பாங்க.
துணை நிற்பாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் கண்டிப்பா உங்களுடைய வருகைக்காக தரைவழிக்காக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த பெக்காக்குள்ள நீங்க எப்ப நுழைவீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க உள்ள போய் பாருங்க, அவங்களுடைய பலத்தை நீங்க பார்த்து கொள்வீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய முக்கியமான ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துடைய ஆய்வாளராக ஆசிரியராக இருக்கக்கூடியவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ அதிகாரி, நம்ம நேத்தே கூட வீடியோல நிறைய வந்து ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தை பார்த்திருப்போம். தினமும் அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்றவங்களா வேற ஆட்கள். எதுக்கு அவங்க சொல்றாங்கன்னா, நீங்க போய் மாட்டிக்காதீங்கடா, உங்களால நாங்களும் முழிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்றாங்க. அதுல வந்து முன்னாள் ராணுவ தளபதியாக அதிகாரியாக இருந்து ரிட்டையர் ஆனவர், அவரு போன போர்ல எல்லாம் வந்து கலந்திருக்காரு. அவர் சொல்றாரு, இஸ்ரேல் 2000ல லெபனான்ல போய் சண்டை போட்டாங்க, 2006ல போய் சண்டை போட்டாங்க. அப்பவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து தோத்து வந்தாங்க. இப்ப 2024ல அவங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருப்பாங்க, இப்ப நீங்க போய் அவங்களை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி கேட்கறாங்க. நீங்க டெக்னாலஜியில வளர்ந்துருக்கீங்கன்னு சொன்னா அப்ப அவங்க டெக்னாலஜியில வளர்ந்துருக்க மாட்டாங்களா? நீங்க ஆயுதத்துல வளர்ந்துருக்கீங்கன்னு சொன்னா அப்ப அவங்க ஆயுதத்திலையும் தொழில்நுட்பத்திலையும் அவங்க வளர்ந்துருக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க நினைக்கிறது வந்து தப்பு கணக்கு. அவங்க உங்களுடைய வரவுக்காக தான் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. நீங்க இப்படி தாக்குதல் செய்யறதுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுங்களா? ஆரம்பத்துல அவங்க வேணா வந்து இராணுவத்தளம் விமானத்தளம்னு அடிக்கலாம். ஆனா ஒரு கட்டத்தை தாண்டும் போது, அதாவது இராணுவ தளத்தை குறி வச்சாச்சு, விமானத்தளத்தை குறி வச்சாச்சு, இன்னும் தொடர்ந்து தாக்குதல் வருது அப்படிங்கக்கூடிய பட்சத்துல அவங்க ஏற்கனவே சொன்னாங்க, கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு விதத்துல நாங்க அடிப்போம்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க எங்க பொதுமக்களை அடிச்சா கண்டிப்பா நாங்களும் உங்க பொதுமக்களை அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள மக்களே இருக்க முடியாத ஒரு நிலைமை வரும். எல்லாருமே காலி செஞ்சுட்டு போற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திடும். தயவு செய்து நீங்க அவங்கள தாக்கி அடிப்பணியை வைக்க முடியும்னு நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் ராணுவ அதிகாரியே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தெல்லாம் வந்து கேட்கணும். இதெல்லாம் வந்து அல் ஜசீரா, பிரஸ் டிவி, இன்னும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்களை போட்டுட்டு இருக்காங்க. அது எதையுமே தெரியாம லெபனான் வந்து காசாவை போல அழிய போது, எப்படி வந்து காசால கஷ்டப்படுறாங்களோ அந்த மாதிரி லெபனானும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு செய்திகள் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட்ல அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களும் அழிஞ்சுதான் போக போறாங்க, ஏன் இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் இன்னும் சப்போர்ட் பண்ணல, அவங்க கவர்மெண்ட் வந்து போற அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா, அவங்களோட சேர்ந்துட்டாங்கன்னு கேக்குறாங்க. அவங்க கவர்மெண்ட் வந்து இன்டைரக்டா சப்போர்ட் பண்றாங்க, ஆனா டைரக்டா போற ஆரம்பிக்கல. நீங்க அங்க பாத்தீங்கன்னா இப்ப டைரக்டா போராளி குழுக்கும் அவங்களுக்கும் மட்டுமே நடக்கிற மாதிரி அந்த பகுதியை நோக்கி மட்டும்தான் வந்து இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் மேல அங்க வந்து பார்த்தா 3 மக்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டினிட்டி, இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஷியா முஸ்லீம், அதுக்கப்புறம் சுன்னா முஸ்லீம். இந்த மூணையும் பாத்தீங்கன்னா அங்க வந்து இருக்கக்கூடிய ஜனத்தொகையில 33%, 33%, 33%ன்னு சொல்லி மூன்றாக வந்து பார்த்தா ஈக்குவலா இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து வரக்கூடிய காலகட்டத்துல இப்ப ஒரு 10 வருஷத்துலதான் கிறிஸ்டின் வந்து குறைஞ்சிருக்காங்க. குறைஞ்சிட்டு முஸ்லீம் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து 80% இருக்காங்க, கிறிஸ்டின் 20% இருக்காங்க. அந்த முஸ்லீம்ல பாதி பேர் வந்து சுன்னா முஸ்லீம், பாதி பேர் வந்து சியா முஸ்லீம். அப்ப அங்க 3 பிரிவுகளாக இருந்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து இருக்கக்கூடிய கிறிஸ்டியானிட்டியா இருக்கக்கூடிய மக்கள் கூட அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டியானிட்டி மக்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்டைரக்டா, டைரக்டா வந்து இல்ல, இன்டைரக்டா வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களே பலவிதமான மக்கள் இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தா கவர்மெண்டா போரை அனௌன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். எல்லாத்துக்கு மேல ஒரு போரை அனௌன்ஸ் பண்ணணும்னா யார் பண்ணுவா? அங்க இருக்கக்கூடிய ஜனாதிபதி பண்ணும். 2 வருஷமா அங்க ஜனாதிபதியே இல்லை, பிரசிடென்ட்டே இல்லாம தான் லெபனான் இருந்துட்டு இருக்கு. அப்ப 2 வருஷமா ஆட்சியே இல்லாம அங்க இருக்கக்கூடிய எம்பிஸ் வச்சும் அங்க இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் வச்சும் தான் அங்க போயிட்டு இருக்குதுங்கும் போது நேரடியாக வந்து ராணுவம் வந்து இந்த விஷயத்துல இறங்குறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாத்தியம் குறைவா இருக்கு. ஆனா அவங்க கண்டிப்பா இறங்குறதுக்கும் தயாராக இருப்பதாகவும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல, அதாவது தரைவழி முழுசா நுழையும் போது நாங்களும் இணைந்து கொள்வோம்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல யாரும் இணைய மாட்டாங்க, அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க லெவலுக்கு வந்து ஒட்டுமொத்த லெபனான் மேலேயுமே வந்து இந்த தாக்குதல் பரவும் போது அவங்க சேருவாங்களோ தவிர இப்போதைக்கு யாரும் சேர மாட்டாங்க. அதே நேரத்துல ஈரான் என்ன தூங்கிட்டா இருக்குது, அவங்க ஏன் இன்னும் வந்து களத்துக்கு வரலைன்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இப்பதான் இது ஆரம்பிச்சிருக்குது. எல்லாரும் முதல் தடவையிலேயே எல்லாரும் வந்துட மாட்டாங்க. இன்னும் இவங்க தரைவழிக்குள்ள நுழைய வேண்டாம்னு அமெரிக்காவே நுழைய வேண்டாம், அது உங்களுக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு அமெரிக்காவே சொல்லுதுன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவங்களே வலிமையாக இருக்காங்க. இவங்கனாலேயே வந்து கண்டிப்பா இவங்கனால சமாளிக்க முடியாது, கண்டிப்பா ஒரு கை ஜாஸ்தியா தேவைப்படுதுங்கும் போதுதான் அவங்களுக்குள்ள அவங்க கம்யூனிகேஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல தான் படைகளை வந்து இணைத்துக் கொள்வாங்க. இது இல்லாம சிரியாலையும் ஈராக்ல இருந்து வேணா வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து நல்லாவே அறிவிச்சுட்டாங்க, நாங்க 30,000 படைகளோடு வந்து தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கும் போது கலந்து கொள்றோம்னு இருக்காங்க. யாருமே வான் தாக்குதல் நடக்கிற வரையும் வந்து பார்த்தா வெளிநாட்டுல இருந்து மற்ற இடத்துல இருக்கக்கூடிய படைகள் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க. அவங்களும் பதிலுக்கு வான் தாக்குதல் தான் பண்ணுவாங்க. ஹவுதிக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து வான் தாக்குதல் பண்ணுவாங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய சிரியால இருக்கக்கூடிய குரூப் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல இருந்து வான் தாக்குதல் பண்ணுவாங்க. ஆனா தரைவழிக்குள்ள நுழைஞ்சா மட்டும்தான் அவங்க வந்து கலந்து கொள்வதற்கான சான்ஸ் இருக்கு. அதனால நம்ம சொல்றது இந்த போர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அவங்க சைட்ல, கண்டிப்பா இது நிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அது ஆரம்பிச்சாலும் இன்னும் தரைவழிக்குள்ள நுழையிறதுக்கு ஒரு வாரக்கணக்காவது ஆகும். அது வரையும் பொதுமக்களுடைய இழப்பு லெபனான்ல அதிகமா இருக்கதான் செய்யும். நேத்து கூட பிட் நோட்டீஸ் போட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை காலி பண்ண சொல்லி இஸ்ரேல் ராணுவம் வந்து வற்புறுத்தி இருக்காங்க. காசா போர்ல 11 மாசமாக நாங்க பங்கரை அழிப்போம், போராளிகளை அழிப்போம், பிணை கைதிகளை மீட்போம், ஆட்சியை மாத்துவோம்னு சொல்லி உள்ள நுழைஞ்சவங்க எந்த ஒரு பலனையுமே அடையாம இலக்குகளை எட்டாம இந்த நாளையும் அப்படியே எப்படி ஃப்ரெஷ்ஷா வந்து இன்னும் சொல்லிட்டே இருக்காங்களோ அதே மாதிரிதான் லெபனான்குள்ள போவோம், நாங்க வந்து என்ன பண்ணுவோம், எங்க வடக்கு இஸ்ரேலை மீட்போம், மக்களை வந்து அங்க மக்களை வந்து குடியமர்த்துவோம், அவங்களை இல்லாமல் ஆக்குவோம், அவங்களுடைய பங்கரை அழிப்போம்லாம் சொல்லிட்டு போறாங்களே, அதுவும் எந்த இலக்குகளும் எட்டவே படாதுன்னு சொல்லி ஆய்வாளர்கள் இன்னைக்கும் வலியுறுத்தி இருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.